சவுண்டை குறடா கண்ணா. பாலமுருகன் வாங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? Welcome. ரொம்ப நாளாச்சு ஆளையே காணோம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இத்தனை கேள்வி கேட்டால் நான் எதுக்குங்க பதில் சொல்லுவேன் அப்படின்றீங்களோ? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, சொந்தங்களே, பந்தங்களே. என்னாச்சு ஒரே மெசேஜோடு நிற்கிது? ரூபினி வாங்க வாங்க. ஹாய் அக்கா. ஹாய் ரூபினி, சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பாடு? இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ரூபினி. நீ என்ன சாப்பிட்டம்மா? பிரியாணி சூப்பர். நாளைக்கு தினமா சண்டே, இன்னைக்கு என்ன பிரியாணி? ரூபினி ரூபினி இருக்கியா? ஏம்மா ஒரு ஒரு மெசேஜுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது?
தம்பி வாங்கிட்டு வந்தாங்களா? ஓகே ஓகே, சூப்பர்மா. அப்புறம் வேற என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்க. எல்லாரும் வாங்க பேசலாம், நல்லதை பேசலாம், நல்லபடியாகவே பேசலாம். வாங்க உறவுகளே. இப்பதான்க்கா கத்துக்கிறேன். அப்ப இவ்வளோ நாளாக கத்துக்கல. மெசேஜ் பண்ணேன். அம்மா தாயே, நீ எதையாவது ஏட்டி பூட்டி பண்ணிட போற. உன் தமிழ் ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லையா? ஐயோ, தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து கல்யாணம் ஆன பிறகு தமிழ் எழுத படிக்க கற்றுக்கொள்ளும் ரூபினி. ஐயோ, இப்போவும் என் தம்பி தான் கற்றுக் கொடுத்துருக்காப்புல. இல்லைன்னா தமிழ் தெரியாமலேயே இருந்திருப்பியம்மா. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அம்மா தாயே ரூபினி, நீ என்ன பண்ணுற? மெசேஜ் அனுப்பிட்டு மெசேஜை டைப் பண்ணிவிட்டு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அனுப்புமா ப்ளீஸ். கரெக்டாக எழுதியிருக்கோமான்னுட்டு. யாரு? Come on down, let's see the body. என்ன எழுதியிருக்கீங்கோ? சிலேபியா பிச்சு போட்டு வச்ச மாதிரி இருக்குது. சிலேபின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சிலேபி சிலேபி சிலேபியை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறீங்க அக்கா? ஹாய் அக்கா. ஹாய் மூர்த்தி தம்பி, நீங்கள் லைவ் போடுறீங்களா? இங்கே யாருமே வரல தம்பி, முடிச்சிருவோமா? ரூபினியும் பவி சிஸ்டர் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. தம்பியா சொல்லவே இல்லை அப்படிங்கிறா ரூபினி. கலை செல்வி ஹாய். கலை செல்வி, எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எந்த ஊர் உங்களுக்கு? ஹெச்ஏடபிள்யூகே கேமிங் ஹோ அப்படின்றாங்க. டிகே அக்கா ஓகே ஓகே தம்பி, முடிச்சிருவோமா? ஹாய் ஹாய், நான் தான் இருக்கேன்ல டார்லிங். ஏம்மா நான் லைவ் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சும்மா, எங்கம்மா போனீங்க? ஹாய் கலை. பவி, ஓ உங்கள் ஃப்ரெண்டா பவி சிஸ்டர்? வாங்க கலை செல்வி.
கலை செல்வி, என் பேரும் செல்வி தான். இப்போ சொல்கிறேனே, உங்கள் முடிவு இறுதியானது. ஓகே தம்பி, கொஞ்ச நேரம் பார்ப்போமா? ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்ப்போம். யாரும் இல்லைன்னா முடிச்சிருவோம் தம்பி. சொல்லுடி சொல்லுடின்றாங்க. வணக்கம் ரூபினி, யாருக்கு வணக்கம் சொல்கிறீங்க? ரூபினி வணக்கம். நண்பா வணக்கம். வணக்கம், வாழ்க வளமுடன். ஐந்தாவது like thank you Velmurugan brother, நன்றி நன்றி. ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? எம்மா தாயி, லைவ் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, எங்கம்மா போனேன்? திவ்யா குட்டி சாப்பிட்டியா பவி அப்படின்னு கேட்குறாங்க கலை. ஓகே அக்கா, லைவ் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? அது ஆயிடுச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் இருக்கேன். ஓகே தம்பி, thank you. மூர்த்தி தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இரவு? சாப்பிட்டேன். யூ அப்படின்னு கேட்குறாங்க பவி சிஸ்டர். திவ்யாம்மா அப்படிங்கிறாங்க பாரதி சிஸ்டர். கவலைப்படாதீங்க. ஓகே, கவலைப்படல, என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க கலை. அக்கா பாரதிய தானே அக்கா? கலை என்ன அக்கா? அப்படியாம்மா, தெரிஞ்ச அக்காவா? உண்மையிலே கூட பிறந்த அக்காவாம்மா? Super super. எந்த ஊர் அவங்களுக்கு? உனக்கு சென்னை, அவங்களுக்கு எந்த ஊர்? செல்வி அக்கா நான் தான் கலைமா, என் பேரு செல்வி. ஓகே மம்மி அப்படிங்கிறா திவ்யா. சாப்பிட்டீங்களா மம்மி? வணக்கம் கலை அப்படிங்கிறாங்க ரூபினி. இந்த வாரம் ஃபுல்லாக தினேஷ் தம்பிக்கு பகல் டியூட்டி, வீட்டுக்கு போயிருப்பார். அடுத்த வாரம் ஃபுல்லாக நைட் டியூட்டி, வந்துடுவார் லைவுக்கு. Hello G, I am Divya from Chennai. என்ன ஞாபகம் இருக்கா ஜி உங்களுக்கு? இருக்குதுமா. யார்கிட்ட கேட்குற? நான் சாப்பிட்டேன், நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு? ரூபினி ஹாய் அப்படின்றாங்க கலை சிஸ்டர். சாப்பிட்டேன் மம்மி. இதில் யாரு பவி? நான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. வணக்கம் பவி அப்படிங்கிறாங்க பாரதி சிஸ்டர். கலை, கலைங்கிற சிஸ்டர் நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருக்காங்க. Welcome பண்ணுங்க தங்க பிள்ளைங்களா, மானத்தை வாங்க வேண்டாம். யாராவது welcome பண்ணுறாங்களா? என் தம்பின்னு ஒருத்தன் இருந்தான், அவன் எங்கே போனான்னு தெரில. எப்படி இருக்கீங்க கலை அப்படிங்கிறாங்க ரூபினி. யாரை சொல்லுது தெரியலை இந்த திவ்யா புள்ள. அதானே ஜீன்னு சொல்கிற பார்த்தா உங்களையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தம்பி.
வணக்கம் பாரதி அப்படிங்கிறாங்க. பவி அவங்க தினேஷோட அக்கா. அவங்களுக்கு பெரிய பெரிய பசங்களாக இருக்கே, அதனால் அக்கா சொல்லுங்கள். ஓகே பாரதி அக்கா. எனக்கு திருச்செந்தூர். உங்களுக்கு எந்த ஊர் பவி மற்றும் கலை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரூபினி. ஜி சாப்பிட்டீங்களா? ஜதுஷா ஹாய் ஹாய் வணக்கம். எங்கிருந்து? இப்போ லைக்கே போடலப்பா யாருமே. அஞ்சே லைக்கோடு நிற்கிது. நான் சென்னை அப்படிங்கிறாங்க பவி. ரூபினி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க சங்கத்தின் தலைவியாரே. Hi Kalai sis, welcome our family அப்படிங்கிறா திவ்யா. கலை welcome அப்படிங்கிறாங்க மூர்த்தி தம்பி. வணக்கம் கலை சகோதரிங்கிறாங்க நம்ம சங்கத்தின் தலைவி. ம் அப்படின்ட்டாங்க கலை. அப்படியா, ஞாபகம் இருக்கு இருந்தா சரி. Welcome பவி. ம் தினேஷ் அக்கா நான் தானே. இவங்க யார் புதுசா? எவங்க எவங்கம்மா எவங்க? ஆமாம் ஆமாப்பா, இன்னும் போடலப்பா. என்னது போடல? Hi like done, thank you தம்பி. எல்லாரும் லைக் பண்ணுங்க உறவுகளே. லைக் பண்ணிட்டு லைவை கண்டினியூ பண்ணலாம். புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருநெல்வேலியா கலை? திருநெல்வேலியில் எங்கே? நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க பாரதி சீஸ்? திவ்யா அம்மா மம்மி சாப்பிட்டீங்களான்னு கேட்டியாம்மா? கேட்கலையம்மா. என்ன இது, ஒரு ஆடும் சிக்கலையே. வரும் வரும் சிக்கும். மம்மி நான் கேட்டேன் மம்மி, நீங்கள் மெசேஜஸ் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்? லைக் பண்ணுங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க. புதுசாக வந்த சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதை பேசலாம், நல்லபடியாகவே பேசலாம். பேட் கமெண்ட் வேணாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க. தாத்தாடி பசுபதியார் மாணவன் எவ்வளோ பெரிய ஹாய் தம்பி, நீ தூங்கலையா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் ரூபினி அப்படிங்கிறாங்க பாரதி சிஸ்டர். சிஸ் நான் கேட்டேன் மம்மி சாப்பிட்டீங்களான்னு. உங்கள் மண்டையை உடைக்க போகிறேன் சேசி. இப்போ நான் நான் என்ன இவ்வளோ பண்ணேன்? நீ கேட்கலன்னா நான் சொன்னேன். சிக்கும் ஆடு.
ம் I am waiting. Rubini சாப்பிட்டியா? எனக்கு காட்டலை. என்னது காட்டலை? தூங்கி எழுந்துட்டேன். தூங்கி எழுந்திரிச்சிட்டான். நான் கேட்டேன் மம்மி. கலை உங்களுக்கு எந்த ஊர்? திருநெல்வேலி. திருநெல்வேலியில் எங்க? சாப்பிட்டேன் கலை அப்படிங்கிறாங்க ரூபினி. ஹாய் ப்ரோ அப்படிங்கிறாங்க மூர்த்தி தம்பி. அண்ணா பிரகாஷ் அண்ணா அப்படிங்கிறாங்க பாரதி சிஸ்டர். பத்து பேர் இருக்கீங்க, ஆனால் பத்து லைக் வரவே இல்லை. இதெல்லாம் அநியாயம் தெரியுமா? மம்மி ரூபினி எப்போ நல்லா மெசேஜ் பண்ணுறாங்க போல், இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க போல். ஆமாம் தங்கச்சி அப்படிங்கிறான். நீங்கள் சாப்பிட்டீங்களா கலை அப்படின்னு ரூபினி கேட்குறாங்க. போட்டாச்சு போட்டாச்சே, thank you. தனி ஒருவன் ஹாய். ஹாயை தான் ஷாய்னு பிடிச்சிருக்கீங்க. தனி ஒருவன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? உடம்பு பரவாயில்லையா அண்ணா? இந்த இடத்தில் இரண்டு அண்ணா தேவைதானா? போடுவோம் போடுவோம். என்னத்த லைக்கா அதை தான் நீங்கள் போட மாட்டீங்களே. ரூபினி என்ன நீ இவங்க குரூப்பில் நல்லா ஐக்கியமாயிட்ட போல. ஏன் தம்பி லைக் வரும் அக்கா, வெயிட் பண்ணுங்க அக்கா. ஓகே தம்பி. கலை இருக்கியா? கலை என்ன பாய் போட்டீங்க? எங்கள் குரூப் உங்களுக்கு பிடிக்கலையா? கலை எனக்கு தூத்துக்குடிமா. அந்த பசுபதியார் மாணவன் ஒரு ஐடி வருதா, அவனுக்கு திருநெல்வேலி. அருள்னு ஒரு தம்பி வருவான், அவனுக்கு திருநெல்வேலி. அதனால தான் உனக்கு திருநெல்வேலி எங்கேன்னு கேட்டேன். பவி கலை இருக்கியா அப்படின்றாங்க. பவி கலை கலை யார் வந்திருக்கா? ரெண்டு பேரும் உங்களை பற்றி சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுப்போம். சொல்லுங்க பாரதி, நாங்கள் தெரிஞ்சுப்போம். சாப்பிட்டேன் தங்கச்சி. கயத்தாரா? சரி சரி, கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் தானே இல்லையா?
சாப்பிட்டேன் தங்கச்சி, உடம்பு இப்போ பரவாயில்ல. மாலையில் ஒரு பக்கத்தில் மசாஜ் மசாஜ் பண்ணேன். இப்போது வலி கொஞ்சம் குறையாம இருக் குறைவாக இருக்கிறது போல இருக்கிறது. சூப்பரு. கலை, நீங்கள் கயத்தாரா? சூப்பர்மா. என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? மேரேஜ் ஆயிடுச்சா? உங்களை பற்றி சொல்லுங்கள். மசாஜா? ஆமாம். ம் ஆமாம் தங்கச்சி. உங்களை பற்றி சொல்லுங்கள் பாரதி அப்படின்னு கேட்குறாங்க பவி. ஹாய் செல்வி அக்கா, வாங்க சண்டியரே வணக்கம். சாப்பிட்டியா சண்டியர்? என்ன பண்ணுற சொல்லுங்க பாரதி. சிக்கிட்டீங்களா அப்படின்னு சிரிக்கிறாங்க என்ன போல். நானும் பசுபதி பாண்டி. நானும் பசுபதி பாண்டியா? என்ன சொல்கிறீங்க? என் பெயர் பாரதி, ஊர் திருச்செந்தூர். ரெண்டு பசங்க காலேஜ் படிக்கிறாங்க. ஆமாம், கயத்தார் திருநெல்வேலி மாவட்டம். தாய் தந்தை துணை. அப்படியா? Okay okay. Kayathar Tirunelveli மாவட்டம். ஹாய் சண்டியார் அப்படிங்கிறாங்க. என்ன போல் தம்பி லைக் போடுங்க, லைக் போடுங்கப்பா. வந்தவங்க எல்லாருமே லைக் போடுங்க. ஆமாம் திவ்யா, உங்கள் அண்ணா தான் கற்று தந்ததாக மெசேஜ் பண்ணேன். லைவில் இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. பாசமாரி சண்டியர் ஒரு இடத்துல புகுந்து விளையாடிட்டு இருந்த போல அப்படின்னு கேட்குறாங்க. தாய் தந்தை துணை. என்ன ஓமா பாசமலரே சண்டியரே. ஹாய் என்ன போல் வாழ்க்கை ப்ரோ. என் பெயர் பவித்ரா, நான் சென்னை. எனக்கு ஒரு அழகான பெண், யூகேஜி முடித்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க பாரதி. சூப்பரே. என்ன போல் வாழ்க்கை, உங்களை பற்றி சொல்லுங்க. வாய்ப்பில்லை ராஜா. பவி டீச்சர் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? பாசமலரே என்ன சாப்பாடு? பாரதிக்கா இப்போதான் பார்த்தீங்களா? பாசமலரே யாருக்கு கைத்தாரு? கலை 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 சிஸ்டருக்கு. அக்கா அந்த கலை சொல்கிறீங்களே அது ஆம்பளை. பிரகாஷ் நீ என்கிட்ட அடி வாங்க போகிற இப்போ பார்த்துக்க. யாராக இருந்தா பேசு, ஏன் இப்படி கேட்குற? யாரா அந்த நீ என்ன செய்ய போகிற? உதவி பண்ண போறியா?
யார் அந்த தாய் தந்தை துணை? திவ்யா எங்கே போனா? ஆமா சண்டியரே, பொம்பளை பசுபதியார். ஆ, கலைன்னு வந்திருக்காங்கல்ல பிரகாஷ், அவங்களும் பசுபதியாரோட தீவிரமான ஆள் போல. வேற யாரு? நம்ம அருள் தான். குழந்தை குழந்தைனாலே அழகுதானே பவி. ஆமாம். சரி, சாப்பிட்டீங்களா அக்கா? பாரதி அக்கா, செல்வி அக்கா சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா தம்பி? ம் ஓகே பவி, thank you. டேய் ரொம்ப பல்ல காட்டாத. லைக் எனக்கு தான் காட்ட மாட்டேங்குதா? என்ன நடக்குது? ம் இந்த திவ்யா புள்ள எங்க போச்சு? விட்டுட்டு போகிறதே ஃபோன் வந்துச்சுன்னுவா. ஆமாம், என்ன போல் வாழ்க்கை. கலை இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க தனி ஒருவன். அருள் ப்ரோ, எதை பற்றி சொல்கிறீங்க? அவங்க உதவி கேட்டால் பண்ணதானே செய்ய வேண்டியது இருக்கிறது அக்கா. உதவி கேட்டால் பண்ணேன், உதவி கேட்காம பண்ணாத தம்பி. தானு ஹாய். தானு welcome. ரொம்ப நாள் ஆளே காணோம். எப்படி இருக்கீங்க? நலமா? என்ன ஆமாம் சண்டியர் கண்டிப்பாக சொல்லணுமா? ஆம்பளையா பொம்பளையா கேட்டதுக்கு பொம்பளைன்னு சொல்கிறாங்க. கமெண்டை ஒழுங்காக படிங்க. கமெண்ட்டை ஒழுங்காக படிக்கணுமா? ஆமாம், இவன் கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கேட்கக்கூடாதுல்ல. ஓ, பொம்பளை அப்படின்னு சொல்லி பசுபதியார் சொல்கிறாங்களோ? தனு சரி ஓகே, எதையோ பார்த்துட்டார் போல. சரி விடு அருள் ப்ரோ. ஆ, எதையோ என்னத்தை பார்த்தாரு? எங்களுக்கு தெரியாமல் என்ன நடக்கு? சண்டியர் நீ சொல்லு, என்ன பண்ண? உதவி செய்கிறதுல எங்கள் அண்ணன் மன்னன், மன்னாதி மன்னன், மாமன்னன். குட்டி டிராகன் வந்தாங்களா? ஐயோ தானு வரவே இல்லையே. ம் ஓகே அக்கா. சண்டியர் எனக்கு சொல்லலை அப்படின்னா வயிறு ஊதுமே.
என்ன செஞ்சான் சொல்லு தம்பி. ம் தங்கச்சி அக்கா நேற்று என்கிட்ட நல்லா பேசுனீங்க, டுடே பேசவே மாட்டீங்கக்கா ஏன்? யார் நானா பவி? ஐயோ நல்லா தானம்மா பேசுகிறேன். சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பாடு, என்ன சமைச்சிங்க? பவி ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க? நான் உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கேன் தெரியுமா? பவி என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டீங்களே பவி, ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதே. பவிமா அப்படிலாம் நினைக்காதீங்கம்மா, நிறைய பேர் இருக்காங்கல்ல, வாசிக்க வேண்டியது இருக்குல்ல, அதனால தான். ஓகேவா? உனக்கு சாக்லேட் தரேன் அருள் ப்ரோ, எதுவும் சொல்லாதேங்கிறான். என்னடா பண்ண சண்டியரே, ஒரே இரைச்சலாக இருக்குது டார்லிங். அது பக்கத்து வீ பக்கத்து தெருவில் ரோடு போடுறாங்க, அதனால தான் இரைச்சலாக இருக்குது டார்லிங். லாஸ்ட்டாக எப்போ வந்தாங்க? வரவே இல்லைம்மா. எனக்கு என்னமோ ஒருவேளை நீங்கள் தான் அவங்களா இருப்பீங்களோன்னு தோணுது. பவி நான் பேசுகிறேம்மா. பவி நான் பேசுகிறேம்மா. யார் யாருக்கும் யாருமே பவிக்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டீங்க. ஜிகே இருக்கியா? கலை நான் இருக்கேம்மா. செல்வி அக்கா சும்மா இருங்க, சும்மாலாம் இருக்க முடியாது, நீ ஏதோ பண்ணியிருக்க. சண்டியா சண்டியரே நல்லா விளையாண்டுருக்க போலயே. இருக்கிறேன் கலை. சும்மா சொல்லி வைப்போம் அதானே, காசா பணமா தம்பி, நம்ம சொல்லி வைப்போம். சாப்பிட்டியா ஜிகே? கலை அப்படிங்கிறாங்க. பவி சிஸ்டர். இல்லை கலை, இன்னும் சாப்பிடல கலை. ஜிகே நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நீங்கள் கலை பவி மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான். என்னடா சண்டியர், வர்ற பொண்ணெல்லாம் வந்த உடனே ஆளுக்கு ஒரு நேம் சொல்லுறாங்க. இது என்னடா சண்டி வர்ற பொண்ணெல்லாம் நீலாம் வேஸ்டா சண்டியர். ஆமாடா சண்டியரே, நீ என்ன பண்ணேன்னு சொல்லு. எதையோ சொல்லி செய்த குற்றத்தை மறைக்க முயற்சி பண்ணுகிறாய். கலை உங்களுக்கு கைத்தாரா? ஆமாம் பவிமா அப்படிங்கிறாங்க கலை. நானும் அன்பு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து சொல்லுங்க அக்கா. ஆமாம், என் தம்பி நிறைய அன்பு வச்சிருக்கான், எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பான்.